வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இந்த பதிவுல நாம பார்க்க போறது 2025ஆம் ஆண்டுல தனுசு ராசிக்கு ஏற்பட போற கஜகேசரி யோகத்தை பத்தினது. கஜகேசரி யோகம்னா சந்திரனும் குருவும் ஒரே ராசியில ஒன்னு சேர்றது, அல்லது கேந்திர ஸ்தானங்கள்னு சொல்லப்படுற 1, 4, 7, 10 போன்ற இடங்கள்ல ஒன்னு சேர்றதால ஏற்படுற ஒரு முக்கியமான யோகம்னு கூட சொல்லலாம். 2025 மே 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இடம் தனுசு ராசிக்கு 7ஆம் இடம். அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் இங்க தான் இருக்க போறாரு. சரியா மே 28ஆம் தேதி சந்திரன் குரு பகவானோட மிதுன ராசியில சேருவாரு. அதாவது மே 28, 29, 30 கிட்டத்தட்ட 2.5 நாட்கள் சந்திரன் குரு கூட கூட்டு சேர்ந்து இருப்பாரு. இந்த நாட்கள்ல கஜகேசரி யோகம் ஏற்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்திரன் ஒரு ராசியில 2.5 நாட்கள் தான் ஒரு மாசத்துல தங்குவாரு. அதே மாதிரி ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் முதலிய ஒவ்வொரு மாசமும் சந்திரன் மிதுன ராசியில போகும்போது குரு பகவான் கூட கூட்டு சேர்றதுனால கஜகேசரி யோகம் தனுசு ராசிக்கு ஏற்படும். யானைய கஜம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கத்தை கேசரி அப்படின்னு சொல்லுவாங்க. யானை தன்னுடைய எதிரிகளை உடல் பலத்தால ஜெயிக்கும். அதுவே சிங்கம் தன்னோட எதிரிகளை மனதைரியத்தோட எதிர்த்து நிற்கும். இப்ப இந்த யானை பலமும் சிங்கத்தோட மன வலிமையும் ஒரு ஜாதகருக்கு கிடைச்சா அவரால எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் எதிர்த்து நின்னு வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட யோகத்தை தர்றது தான் இந்த கஜகேசரி யோகம். அதாவது இந்த யோக பலன் ஏற்படும் போது குரு பகவான் இந்த ராசிக்காரங்களுக்கு வலிமையும் சந்திர பகவான் இந்த ராசிக்காரங்களுக்கு புத்தி கூர்மையையும் தருவாங்க. அதனால இந்த தனுசு ராசிக்காரங்க எல்லாரும் கொஞ்சம் பலம் பொருந்தியவங்களா மாறிடுவாங்க. இன்னொரு சூட்சுமம் எப்படின்னா, இந்த காலகட்டங்கள்ல இவங்களோட எதிராளிகளோட பலம் தானா குறையும், அல்லது இவங்க எதிராளிகள் இவங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இவங்களோட முயற்சிக்கு எந்த முட்டுக்கட்டையும் போட மாட்டாங்க. சைக்காலஜி படி பார்த்தா இந்த காலகட்டங்கள்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு யானையும் சிங்கமும் கூடவே நடந்து வர்ற மாதிரி ஒரு தைரியம் தானா வரும். இப்படி யானையும் சிங்கமும் ஒன்னா தனுசு ராசிக்காரங்க பக்கத்துல இருந்தா எத்தனை வெறிநாய் சுரிநாய் வந்தாலும் இவங்களை ஒன்னும் பண்ண முடியாது. தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே போருக்கு போக போறதில்ல. உண்மையை சொல்லணும்னா தன்னோட எதிராளிங்களை ஜெயிக்கிறத விட சமாதானமா போறதை தான் இவங்க ரொம்பவே விரும்புவாங்க.
இப்ப இந்த வீடியோவில் கேந்திர வீடுகளோட இடத்தை பாருங்க. கேந்திர வீடுகள்ல முதல் வீடு தன்னம்பிக்கை, உடல் நலம், நற்குணங்களை சொல்லும். நான்காவது வீடு குடும்பம், வீடு, சொத்து, மனநிலை இதை பத்தி பேசும். ஏழாவது வீடு திருமணம், தொழில் கூட்டாண்மை, வெளிநாட்டு தொடர்புகளை பத்தி பேசும். அதுவே 10வது வீடு ஜாதகரோட வேலை, பதவி, புகழ், சமூக அந்தஸ்து இதை பத்தி பேசும். இந்த 1, 4, 7, 10 போன்ற இடங்கள்ல குருவும் சந்திரனும் ஏழாவது இடத்துல ஒன்று சேர்றாங்க. அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த திருமண தடைகள் விலகும். தொழில் கூட்டாளிங்க ரொம்ப அனுசரணையா இருப்பாங்க. முக்கியமா இந்த ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் வலுப்பெறும். அதாவது வெளிநாட்டுக்கு போய் சம்பளம் வாங்குவாங்க, இல்லைன்னா உள்நாட்டுல இருந்தே வெளிநாட்டு வருமானத்தை வாங்குவாங்க. அது எப்படி உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த யூடியூப், மீடியா வருமானம் இதெல்லாம் அப்படிப்பட்ட வருமானம் தாங்க. இது போக நீங்க ரொம்ப நாளா விற்க முடியாம தவிச்ச சொத்து விற்பனையாகும். ஆனா அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால நினைச்ச லாபம் கிடைக்கிறது கஷ்டம். ஆனா எப்படியும் வித்துட்டு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே லாபத்தை விட நிம்மதியை தானே பெருசா விரும்புவீங்க. இந்த கஜகேசரி யோகத்துல ஒரு பெரிய சூட்சுமம் இருக்கு. இந்த கஜகேசரி யோகம் தனுசு ராசிக்கு மட்டும் இந்த 2025ல ஏற்பட போறதில்ல. இந்த கஜகேசரி யோகம் கன்னி, துலாம், கும்பம் இந்த ராசிங்களுக்கும் ஏற்பட போகுது. அதனால அவங்களுக்கும் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பா அவங்களுக்கு ஒரு மனத்தெளிவும் ஏற்படும். இந்த கன்னி, துலாம், கும்பம் இந்த ராசிகள்ல உங்களோட நெருங்கிய உறவுகள் யாராவது இருந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தா அதெல்லாம் இப்ப மறைஞ்சிடும். திடீர்னு தனுசு ராசிக்காரங்க செய்த நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நினைவுக்கு வரும். இல்லைன்னா யாராவது அவங்களுக்கு எடுத்து சொல்ற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அவங்க மனசுல உங்களை பத்தின தவறான அபிப்பிராயம் மறைய ஆரம்பிக்கும். முக்கியமா உங்களுக்கு இடையில இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பகையை நீர் பூத்த நெருப்பா அணைய விடாம பார்த்துக்கிட்டவங்களோட முகத்திர தன்னால கிளியும். நல்லவங்க யாரு தவறானவங்க யாருன்னு காலம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். உங்களை பத்தின உண்மை தெரிஞ்சவங்க ஒண்ணு உங்களை விட்டு விலகி போவாங்க, இல்ல நட்புக்கரம் நீட்டுவாங்க. எதுக்கும் தயாரா இருங்க. சரிங்க, தவறான புரிதல் ஏற்பட்டு பிரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் ஓகே. ஆனா எங்களுக்கு நடந்தது நம்பிக்கை துரோகம் இல்லையா? அதை எப்படி சகிச்சுக்கிட்டு திரும்ப நட்பு பாராட்ட முடியும் சொல்லுங்க அப்படின்னு சிலர் கேட்கலாம். பஞ்சமா பாதகங்கள்ல ஒண்ணுதான் இந்த நம்பிக்கை துரோகம். அப்படி துரோகம் செய்தவங்க ஒண்ணு உங்க முன்னாடி தலகுனிஞ்சு நிக்கிற சூழ்நிலை உருவாகும், இல்லைன்னா அவங்க தவறுகளுக்கான தண்டனைகள் உங்க கண்ணு முன்னாடியே அனுபவிப்பாங்க. அட போங்க, அவனெல்லாம் திருந்துற ஆளே கிடையாது அப்படின்னு சிலர் சொல்லலாம். நானும் அப்படிதான் ஒரு காலத்துல நம்பிக்கிட்டு இருந்தேன். புலி எவ்வளவு பசிச்சாலும் புல்ல சாப்பிடாது. ஆனா அதே புலிக்கு அஜீரண கோளாறு ஏற்பட்டா பசும்புல்ல தேடி தேடி சாப்பிடும். அப்பதான் அது வயிற்றுக்குள்ள இருக்கிற கசடெல்லாம் வெளியே வந்து அதால உயிர் பிழைக்க முடியும். இதுதான் காலத்தோட சூட்சுமம்.
எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தாலும் அவனுக்குன்னு குடும்பம், குழந்தைன்னு சில விஷயங்கள் இருக்கும். இந்த கர்மா சமயத்துல அங்க கைய வச்சிடும். ஐயையோ அதெல்லாம் வேண்டாம், நாங்க நிம்மதியா விலகி வந்தா போதும்னு சில தனுசு ராசிக்காரங்க சொல்லலாம். ஆனா நீங்க காட்டுற கருணைய உங்க எதிராளிங்க உங்களுக்கு காட்டலையே. அதனால உங்களோட எதிராளிங்க இப்ப திருந்தலைன்னா அவங்களுக்கு ஆப்பு கன்ஃபார்ம். ஜூன் மாசத்துல இருந்து சில விஷயங்கள் கண்கூட நீங்களே பாப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏதோ ஒரு உற்சாகம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அலுவலக சூழல் ரசிக்கும்படியா இருக்கும். எப்பவோ நட்டு வச்ச நெல்லிக்காய் மரம் காய்ச்சி கொத்து கொத்தா தொங்குற மாதிரி நீங்க உங்க மன நிம்மதிக்காக செய்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட அடையாளத்தை இந்த சமூகத்துல ஏற்படுத்தும். முக்கியமா இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே திருப்தியா கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.